வணக்கம். நமது பரபரப்பான அன்றாட வாழ்க்கையில் நாம் உண்மையாக மதிக்கும் மதிப்புகளைப் பற்றி ஒரு கணம் நின்று சிந்திக்கலாம். சமூக ஊடகங்கள், செய்திகள், வேலை மற்றும் குடும்பத்தால் சூழப்பட்டு வாழ்கிறோம். ஆனால் எது உண்மையாக எனது விசுவாசத்தையும் அர்ப்பணிப்பையும் தகுதியாக பெறுகிறது என்று நீங்கள் எப்போதாவது உங்களை கேட்டிருக்கிறீர்களா? 2 சாமுவேல் 23:8-12 தாவீதின் வீரமிக்க போர் வீரர்களின் கதையை விவரிக்கிறது. அவர்கள் தாவீதுக்காக வெற்றியை பெறுவதற்காக தங்கள் உயிரை பணயம் வைத்து எதிரிகளின் வரிசைகளுக்குள் பாய்ந்தனர். அவர்கள் ஏன் இவ்வளவு அர்ப்பணிப்புடன் இருந்தார்கள்? வெறுமனே கட்டளைகளை பின்பற்றியதற்காக அல்ல, அவர்கள் தங்கள் அரசனையும் சமூகத்தையும் மனதார நேசித்ததால். இது வெறும் பழைய போர்க்கதை அல்ல, இது இன்றைய நமது வாழ்க்கைக்கு ஒரு ஆழமான செய்தியை தருகிறது. நவீன சமூகத்தில் நாம் எப்போதும் ஏதோ ஒரு விஷயத்திற்கு அர்ப்பணித்து வாழ்கிறோம். சிலர் தங்கள் நிறுவனங்களுக்கு விசுவாசமாக இருக்கிறார்கள், படைவீரர்கள் தங்கள் நாட்டிற்கு, மற்றவர்கள் செல்வத்திற்கு, சிலர் தங்கள் குடும்பங்களுக்காக அயராது உழைக்கிறார்கள். ஒரு ஊழியர் பணியிடத்தில் தனது முழு முயற்சியை அளிக்கும் போது அவர் வெறும் சம்பளத்தை பெறுவதற்கு அப்பாற்பட்டு தனது வேலை அர்த்தமுள்ளதாக உணர்ந்து பெருமைப்படுகிறார். நாம் நமது குடும்பங்களுக்கு நேரத்தையும் அன்பையும் செலவிடும் போது நமது உறவுகள் ஆழமாகவும் உஷ்ணமாகவும் மாறுகின்றன. இத்தகைய அர்ப்பணிப்பும் விசுவாசமும் நமது வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியையும் நிறைவையும் சேர்க்கின்றன. இயேசு கடவுளுக்கு மிக உயர்ந்த விசுவாசத்தை காட்டினார் மற்றும் அர்ப்பணிப்பின் உண்மையான மதிப்பை நமக்கு கற்பித்தார். அவர் நம்மை மிகவும் நேசித்தார், நமக்காக தனது உயிரை தியாகம் செய்தார். இந்த அன்பை அறிந்து அனுபவிப்பவர்கள் கடவுளின் ராசியத்திற்கும் அவர்களின் அரசரான இயேசுவிற்கும் விசுவாசமும் அர்ப்பணிப்பும் நிறைந்த வாழ்க்கையை வாழ விரும்புகிறார்கள். இயேசுவை நமது இதயங்களில் அழைக்கும் போது நமது விசுவாசத்தையும் அர்ப்பணிப்பையும் உண்மையாக தகுதியாக பெறுவது எது என்பதை அறிகிறோம். மேலும் மிகவும் அர்த்தமுள்ள மற்றும் மிகுதியான வாழ்க்கையை வாழ முடியும். நாம் வெவ்வேறு இடங்களிலும் வெவ்வேறு நேரங்களிலும் பணியாற்றினாலும் நமது வாழ்க்கை முறை மதிப்புமிக்கது என்பதை காட்ட முடியும். நமது உறவுகளில், வேலையில், நேரத்தில் சிறிய அர்ப்பணிப்பு மற்றும் விசுவாச செயல்கள் நமது வாழ்க்கையையும் அருகிலுள்ளவர்களின் வாழ்க்கையையும் மேலும் செழிப்பாகவும் பிரகாசமாகவும் மாற்றும். இன்று இயேசு கிறிஸ்துவில் இந்த வாழ்க்கையை வாழும்போது உண்மையான மகிழ்ச்சியையும் உறுதியையும் அனுபவிப்போம்.